Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு புலனக்குழு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் உங்கள் எல்லார்கிட்டேயுமே. அந்த புலனக்குழுவில் பார்த்தீங்கன்னா இப்போ முந்நூற்றம்பது பேர் இருக்காங்க. ஆனால் சேர்த்தது என்னமோ நானூறு நானூற்றம்பது பேர். நிறைய பேர் வந்து அதில் நிறைய மெசேஜ் வருது அப்படிங்கிற காரணத்துக்காக கொஞ்ச நாள் வெளியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் உள்ளே வந்துடுவாங்க. சரிங்களா? அந்த குரூப்னால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஏன் சேனலில் குரூப் பற்றிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அந்த குழுவுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா, எப்படி ஜெயாஸ் கார்டனில் இருந்து நான் வந்து எல்லாத்தையும் இலவசமாக அஞ்சு ரூபா செல்ஃப் அட்ரஸ் கவரில் உங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் சீடெல்லாம் பகிர்ந்துட்டுருக்கேனோ, என்னுடைய அந்த வேலையை சுலபமாக்க என்னுடைய அன்பு உறவுகள் அதில் இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்கங்க. முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து சீடு அனுப்பி தந்து என்ன அனுப்ப சொல்லுவாங்க, அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு அந்த வேலையை அவங்க கையில் வாங்கிக்கிட்டாங்க. என்னுடைய உறவுகள் எனக்கு செய்கிற அந்த மிகப்பெரிய உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதில் வந்து அவ்வளோ அழகாக ஒவ்வொருத்தரும் பத்து இருபது சீட்ஸ் என்கிட்ட இது இதெல்லாம் இருக்குது, செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்புங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்கக்கிட்ட இருக்கிறத, ஈவன் சொல்லப்போனால் எங்கேயாவது விலைக்கு வாங்கினதில் மிச்சம் இருந்தால் கூட அதையும் ஒரு நாலு பேருக்கு பகிர்ந்து கொடுக்குற அளவுக்கு என் உறவுகள் வந்து மிகப்பெரிய வேலையை அந்த குழுவில் செஞ்சிட்ருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ரொம்ப ரொம்ப, அதாவதுங்க கார்டன் லவர்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையா போய் சீடு வாங்கி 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 அதில் ஃபெயிலியர் ஆகி நிறைய காசு செலவு பண்ணி நிறைய பேர்கிட்ட அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருப்போம், ஏமாற்றங்களையும் சந்திச்சிருப்போம். ஆனால் இந்த Jaya's Garden அப்படிங்கிற அந்த ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் இனி நீங்கள் யாரை நோக்கியும் போக வேணாம், எதை நோக்கியும் போக வேணாம், எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு. ஏன்னா ஒரு ஒருத்தங்க சொல்கிற ஒரு ரெமடியை விட ஒரு முந்நூற்றம்பது பேர் ஐநூறு பேர் சொல்லக்கூடிய ரெமடி அப்படிங்கிறப்ப வந்து பல பலதரப்பட்ட அனுபவங்களை நம்ம நம்ம சேகரிக்கலாம். ஸோ நீங்கள் புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் உடனடியாக Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய நம்பர் வந்து Jaya's Garden அப்படிங்கிற அந்த சேனலோட நேம் இருக்குல்ல, அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய அட்ரஸும் நம்பரும் இருக்குது. அந்த நம்பரில் ஹாய் அக்கா, நீங்கள் வந்து என்ன குரூப்பில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நான் உடனடியாக உங்களை குரூப்பில் சேர்த்துருவேன். நீங்கள் யார்கிட்ட வேணும்னாலும் என்னன்னாலும் நீங்கள் கே கேட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் போய் ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு அலமோதி கஷ்டப்பட்டு, ஏன்னா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரு வருட காலமாக இது கிடைக்குமா அது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு ஒவ்வொரு தட்டையாக கேட்டு நிறைய பேர்கிட்ட வாங்கினதில் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த கஷ்டம் என்னுடைய உறவுகள் பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த புலனக்குழுவை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த புலனக்குழுவுடைய கண்டிஷனை படிச்சுட்டு அதுக்கப்புறமா அது உள்ள நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ அந்த புலனக்குழுவில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அதற்கான பதில் தான் இன்றைக்கி நான் வீடியோவாக போட போகிறேன். சரிங்களா? அதாவது மா பிஞ்சு உதிர்ந்து போது, பூக்களும் உதிர்ந்து போகுது, என்ன பண்ணலாம்? அதுக்கான பதில், சாதாரணமாக மா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற எல்லாமே வந்து இயற்கை விவசாயம். ஏன்னா இயற்கை விவசாயம் வந்து நம்மளை என்றைக்குமே கைவிடாது. இயற்கையை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளை வாழ வைக்கும். அதனால நான் வந்து மற்ற ரசாயன இதை எதையுமே சொல்லலை. சரிங்களா? மாமரம் சாதாரணமாக டிசம்பரோட லாஸ்ட்டு அல்லது பிப்ரவரியில் வந்து நமக்கு பூக்கள் வர ஆரம்பிக்கும். ஆனால் இயற்கை நான் இயற்கை என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அந்த டைமில் லைட்டாக கொஞ்சம் நமக்கு மழை இருந்தது. மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது என்னன்னா, பூக்கள் அந்த டைமில் வந்தாலும் கொஞ்சமாக உதிரதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த மழை பெஞ்சதுனால. ரெண்டாவது, அந்த டிசம்பர் எண்டு அப்புறம் அந்த ஜான்வரி அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி வரைக்குமே நம்ம வந்து மா மரங்களுக்கு அடியாக தண்ணி கொடுக்கக்கூடாது, மாமரத்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக அதை செய்யாதீங்க. மாமரத்துக்கு அந்த பூக்கள் வர்ற டைமில், பூக்கள் பூத்து கிடக்கிற டைமில் மாமரத்துக்கு தண்ணி அடி வழியாக கொடுக்கக்கூடாது, மண்ணில் கொடுக்கக்கூடாது. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? பூக்கள் வர்ற டைமில், பூத்து குலுங்குற டைமில் நீங்கள் மண்ணில் தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா பூக்கள் கண்டிப்பாக உதிரும். எப்போ வரைக்கும் தண்ணி கொடுக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ நீளம் வரைக்கும் பிஞ்சு வர வரைக்கும் மாவுக்கு அடி வழியாக தண்ணி கொடுக்கக்கூடாது பூக்கள் வந்ததுக்கப்புறமா. நீங்கள் நினைக்கலாம் அச்சச்சோ அப்படின்னா பூ மரம் வாடி, கண்டிப்பாக ஒன்றும் ஆகாதுங்க. சரிங்களா? தண்ணி கொடுக்காம வச்சுக்கோங்க. அப்போ தான் பூக்கள் நல்லா திரட்சியான பூக்களாக மாறும். அதுக்கப்புறம் பூக்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய பிரச்சனைகள் வரும். நான் ஒரு மாதிரி அந்த சாம்பல் நோய் மாதிரி வரும். இலைகள் பூக்களை வந்து சாப்பிட்றதுக்குன்னு சில புழுக்கள் அங்கேயே வந்து குடியிருக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, என்னென்ன ரெமடியெல்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னாக்க, நம்ம வந்து நிறைய பேர் போடுவாங்க, நாங்கள் எந்த ஒரு காசும் செலவே பண்ணாமல் எல்லாத்தையும் வளர்த்தெடுக்கிறோம் அப்படின்னு. அது வந்து நம்ம நான்கு பாத பயிரான கத்தரி, வெண்டை, கீரை வளர்க்குறதுக்கு ஓகே. ஆனால் மரங்களை வளர்க்கும்போது கண்டிப்பாக சூடோமோனஸ் அப்படிங்கிறது கிடைச்சா வாங்குங்க. இப்போ எங்கள் ஏரியாலாம் சூடோமோனஸ் கிடைக்கிறது இல்லை. நான் வாங்கணுன்னா நான் அங்கேருந்து தான் வாங்கணும், சென்னையிலேருந்து. ஸோ சூடோமோனஸ் கிடைக்குதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் அமிலம் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டிலையே தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணுறது எப்படின்னா நம்மளோட சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மீன் அமிலமும் சூடோமோனஸும் சேர்த்து ஒரு நூறு எம்எல் வரைக்கும் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு எடுத்து மேலே இலைக்கு மேலேயும் பூக்கள் மேலே நல்லா படுற மாதிரி, ஆனால் ஃபோர்ஸாக அடித்து பூவை உதிர வச்சிடாதீங்க, அது மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னாக்க அந்த திரட்சியாக அது வர்றதுக்கு ஒரு பயிர் ஊக்கியாக அது செயல்படும். சரி, அப்போ பெஸ்டிசைடாக ஏதாவது கொடுக்கணும்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க மீன் அமிலம் பயிர் ஊக்கியாகவும் இந்த சூடோமோனஸ் வந்து அதனுடைய பெஸ்டிசைடாகவும் இதில் செயல்படும். அதே மாதிரி நீங்கள் தேமூர் கரைசல் இருக்கு இல்லையா, அதுலேயும் இந்த சூடோமோனஸை கலந்துட்டு அதையும் ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ண தான் செய்யணும். வாரத்தில் ஒரு நாள் அது, இன்னொரு வாரம் இது, இல்லை வாரத்தில் ரெண்டு நாள், இப்படி மாற்றி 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 நீங்கள் நல்ல காய்கள் பெருசாக அப்படி திரட்சியாக பூ குண்டு குண்டுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் அதை நீங்கள் ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து கீழே கொடுக்கக்கூடாது. மா மா வந்து நல்லா இவ்வளோ பெருசுக்கு அப்படி பெருசாக வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது அந்த விரல் தண்டிக்கு வரும், விரல் நீளம் வரணும்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் வர வரைக்கும் தண்ணி கீழே கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தரைக்கு கொடுக்கலாம். அப்பவும் நான் இப்போ சொன்ன இந்த ரெண்டு கரைசலையுமே நீங்கள் என்ன பண்ணணும், தரைக்கும் கொடுத்துக்கிட்டே வரணும், சரிங்களா? ஒரு உரம் வைக்கிறோம் அப்படின்னா என்ன, மா வந்து நல்லா பெருசாக ஆகிட்டே இருக்குது, தரட்சியாக வருது, இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா நிறைய பெரிய பெரிய புழுக்கள்லாம் வந்து இலைகளை கடிச்சு போட்டு அதனால நோய்களை ஸ்ப்ரெட் பண்ணும். மாக்களை மாவையுமே என்ன செய்யும், மாங்காவையுமே வந்து அது ஒரு மாதிரி இப்படி அமுக்குனா கொல கொலன்னு அழுகி போகிற மாதிரி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு என்ன சத்து அதுக்கு அதிகமாக கொடுக்கணும், எது வந்து பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெண்டு கரைசலை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. மேலேயும் கொடுக்கணும், கீழேயும் மண்ணுக்கடியிலையும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, சாம்பல் ரொம்ப ரொம்ப மாமரத்துக்கு முக்கியம். ஒரு கால் கிலோ அளவுக்கு கூட ஒரு மரத்துக்கு நம்ம வைக்கலாம். ஸோ சாம்பல் சத்து ரொம்ப அவசியம். க கிடைக்கல அப்படின்னா நம்ம தோட்டத்தில் தரை தோட்டமோ மாடி தோட்டமோ கிடைக்கிற இலைகளெல்லாம் காய வச்சு எரித்து சாம்பலை மாமரத்துக்கு கொடுங்க. அப்போ தான் வந்து காய்கள் நல்லா நமக்கு கிடைக்கும். எல்லா பூக்களும் பிஞ்சுகளாக மாறணும் அப்படின்னா அதுக்கு சாம்பல் சத்து கண்டிப்பாக கொடுங்க, சரிங்களா? மாமரம் அப்படிங்கிறது இந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்தாதான் நல்லா வரும். இப்போ வந்து கொஞ்சம் வெயிலும் மழையும் இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகள் அதில் வரும். ரொம்ப கவனமாக பூக்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். பூக்களை வந்து அதை சாப்பிட்றதுக்குன்னே வந்து ஒரு தேன் பூச்சின்னு சொல்லி ஒன்று வருமாமா, அது வந்து அவ்வளோ பூவையும் தின்னுட்டு போயிருமா. அது மாதிரி அடிக்கு தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கள் அப்படி உதிர்ந்து போயிடும். அதை ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. மாமரத்துக்கு பூக்கள் பிடிக்கிற நேரத்தை தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுறதுனால தான் நீங்கள் டெய்லி தண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பூக்களும் உதிரும், பிஞ்சுகள் உருவாகும், பிஞ்சுகளும் உதிரும். ஸோ அதை பண்ணாதீங்க, அதுவே ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, பூக்கள் வந்ததுக்கு அப்புறமா காய்கள் பறிக்கிற வரைக்கும் அவ்வளோ பூச்சிகள் அதில் வந்து குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வெயில் வர ஆரம்பிச்சிட்டு என்ன நடக்குதுன்னா, ஈவினிங் நைட்டுக்கு மேலே நல்ல பனி, மார்னிங் வரைக்கும் பனி, அதுக்கப்புறம் வெயில். இந்த சீதோஷ்ண நிலைக்கு நிறைய வந்து பூ புழுக்கள் பூச்சிக்கள் எல்லாம் வந்து மாமரத்தில் இருப்பாங்க. ரொம்ப கவனமாக அவங்கள பெருசாக பெரிய நல்ல ஒரு நம்ம பறிக்கிற ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் அவங்கள ரொம்ப உற்று நோக்கிட்டே இருக்கணும் அந்த மாமரத்தை. அப்படின்னா தான் நீங்கள் நல்ல ஒரு காய்களை பெற முடியும். சரி, இவ்வளோ சொல்கிறல்ல, உங்கள் வீட்டில் மாமரம் இருக்கான்னு கேட்டால் மாடி தோட்டத்தில் மாமரம் இன்னும் வாங்கி வைக்கலை. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆசை ஆசை ஆசைன்னு இருக்கிறதே உங்களுக்கு இது வாங்குறீங்களா வாங்குறீங்களான்னு கேட்குறவங்க கிட்டலாம் ஒன்று வாங்கினா யாருமே இது வரைக்கும் மாமரம் இருக்குது வாங்கிக்கோங்கன்னு சொல்லலை. ஸோ மாமரம் வாங்க முடியல. ஆனால் நம்ம வீட்டில் தரை தோட்டத்தில் ஒரு மாமரம் இருக்குது. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அது பெயர் எனக்கு தெரிலங்க. பக்கத்தில் சும்மா ரோட்டில் விற்றுட்டு போனாங்க, வாங்கி வச்சோம். வச்ச மறு வருஷமே வந்து காய்ப்பு, ஒரே வருஷத்தில் வந்து காய்ப்பு வந்துடுச்சு. மொதல் வருஷத்தில் அறு ஆஹா அஞ்சே அஞ்சு காய்கள் மட்டும்தான் மொதல் வருஷத்தில் நான் எடுத்தேன். இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு அஞ்சு காய் எடுத்தேன். அதுக்கு அடுத்த ரெண்டாவது வருஷத்துல இருந்து எனக்கு வந்து ஒட்டு மரம் தான், அறுபது காய் ரெண்டாவது வருஷம் வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே காய்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கீழே இப்படி தரையில் வச்சு இப்படி அடித்தோம் அப்படின்னா நொறுங்கி போகும்ல, அந்த வெரைட்டி. அது பேர் எனக்கு தெரியல. காயாக ச பழமாக சாப்பிடணும்னு நினச்சா கூட முடியறதே இல்லை. காயை பார்த்தோன்னே டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எல்லாம் குடும்பமே சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்சுக்கிட்டு முகம் சுளிக்கிற மாதிரி புளிப்பு இருக்காது. ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு இது, பச்சையாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ஓகேங்க அப்படின்னு வெறும் நூற்றி நாற்பது ரூபான்னு வாங்கினேன். ஏதோ ஒரு வெரைட்டி சொன்னார் அப்போ. அப்போ எனக்கு அதை பற்றி அவ்வளோ நாலேஜ் கிடையாது. அது மாதிரி நம்ம வளர்க்க முத முதல்ல நீங்கள் ஒரு கன்று வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா தொழு உரம் வந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் மரம் சீக்கிரமாக நல்லா அப்படி கிளைகளோட நிறைய கிளைகளோட வளரும். சரிங்களா? நான் ஒரு மாமரம் வைக்கணும்னு நினச்சிட்டே தான் இருக்கேன். எங்கள் ஏரியாவில் மரங்கள் கிடைக்கிறதே பெரிய பாடாக இருக்குது. வெரைட்டியாக நம்ம ஆசைப்படுற மாதிரி மரங்கள். எனக்கு வந்து ஆல் சீசன் மேங்கோ வைக்கணும்னு ஆசை. அதாவது மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மாதமும் நமக்கு வந்து மாங்காய் கிடைக்கிற மாதிரி அது வைக்கணும்னு மட்டும்தான் எனக்கு ஆசை மாடி தோட்டத்தில். ஏன்னா டக்குன்னு மாங்காய் போடாமல் ஒரு மீன் குழம்போ மாங்காய் போடாமல் ஒரு சாம்பாரோ வச்சா ஒரு மனசுக்கு திருப்தியே இருக்காது. அந்நேரம் போய் வாங்கவும் முடியாதா. ஸோ அது வைக்கணுங்கிறதுக்காக வெயிட்டிங். வேறு எதுன்னா கூட இந்நேரம் கிடச்சிருக்கும். சரிங்க, அவங்க கேட்டதுக்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். இல்லை இந்த மாமரம் பற்றி இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம எல்லாரும் மாதிரி மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக ஒரு நாலு செடிகளை வளர்த்துட்டு இல்லை நாலு பூக்களை வளர்த்துட்டு நம்ம எதையும் பேசலை. நம்ம வீட்டில் பழ மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இங்கே பாருங்களேன், நெல்லிக்காய் இருக்குதா? எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க வளர்த்துட்டு வரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இது வந்து ஆரஞ்சு, ஆரஞ்சுலேயும் பூக்கள் வந்துட்டாங்க. பூக்கள் இல்லை, காய்களே வந்துட்டாங்க, பிஞ்சுகள் பார்த்தீங்களா? தெரியுதா காய்கள் எத்தனை காய்கள் கிடக்காங்கன்னு தெரியுதா? இதுவும் ஒரு மரம்தான், மாயன் கீரை. இது வந்து முள்ளு சீத்தா வாங்கி வச்சிருக்கு. நிறைய மரங்கள் வச்சுருக்கோங்க நம்ம. இங்கே பாருங்க, மாதுளை இருக்குது, தெரியுதா? பக்கத்தில் நிறைய காய் கிடக்குது. அம்மா இது அது பேர் என்ன, தாய்வான் பிங்க் கொய்யா. அதுக்கு அடுத்து இருக்கிறது வெள்ளை நாவல். அடுத்து டேபிள் ஆரஞ்சு, அது குங்குவாட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து பட்டை மரம். இது வந்து சர்வ சுகந்தி. இது வந்து அத்தி. அது வந்து அகத்தி. அடுத்து முருங்கை. அப்புறம் இங்கே வாங்க, இங்கேயும் ஒரு மாதுளை வச்சுருக்கோம். இந்தா இருக்கா, இங்கே ஒரு மாதுளை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ரெட் சீத்தா. இது வந்து மருதாணியில் ரெட்டு. எல்லாமே மரங்கள் எல்லாம் பெரிய பெரிய ட்ரம்மில் வச்சுருப்போம். அடுத்து இது வந்து மல்பெரி. இந்தா இருக்கா, இதோட மரங்கள் இருக்கா முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த பக்கம் ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது, அதையும் தூக்கி இந்த பக்கம் கொண்டு வந்து வைக்கணும். கொய்யால இங்கே பாருங்க, வெள்ளரி பிஞ்சுகளை பாருங்க, சும்மா இந்த எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? காய்கள் நமக்கு அப்பப்போ வந்துடுது. ஆனால் என்னென்னா இது எலுமிச்சை காய்கள் வந்து இது வந்து பறிக்கிறதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஓரமாக வச்சுட்டேன்னா எங்கேயாவது ஒரு இடுக்கில் வச்சிட்டு இருக்கிறது காய் வருதுன்னு தெரில, பிஞ்சு வருதுன்னு தெரில. அது மைனூட்டாக அந்த பக்கம் போய் பார்க்கறது இல்லை, இந்த பக்கமே பார்க்கறனால கீழே கிடக்கும், நல்லா பழுத்து எடுத்துக்கிறது. சரிங்க. அதனால் வந்து நம்ம வந்து நிறைய பழ மரங்கள் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கோம். இன்னுமே நிறைய வாங்குறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சுற்றிலுமே பழ மரங்களை வச்சுட்டு நடுவில் தான் நம்ம வந்து அன்றாட காய்கறிகளையும் கீரை வகைகளையும் மூலிகைகளும் நம்ம தோட்டத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம்.
ஒவ்வொருத்தங்க மாதிரி நம்ம வந்து கேட்டதுக்கப்புறமா பதில் கொடுக்க ரொம்ப நாளெல்லாம் ஆக்க மாட்டோம். இன்றைக்கி கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வீடியோ போட்டு உங்களுடைய சந்தேகங்கள் நிவர்த்தி செய்யப்படும் Jaya's Garden மூலமாக. ஏன் இதை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, Jaya's Garden நோக்கமே எல்லாரும் மாடி தோட்டம் வைக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாமல் இலவசமாக விதைகளை வாங்கி ஈஸியாக வளர்க்கணும், எல்லோரும் எல்லாருக்கும் கொடுக்கணும், அவ்வளோ பேரும் நல்லா ஆர்கானிக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டுமே Jaya's Garden ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், என்னுடைய அவ்வளோ வேலை பளுவுக்கு இடையிலையும் அவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையிலையும் நான் இதை வந்து தொடர்ந்து வந்து கஷ்டப்பட்டு கூட பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லலாம். பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா என்னுடைய நோக்கம் எல்லாருக்கும் வந்து எல்லாம் கிடைக்கணும், இயற்கையை நம்பி வாழணும், ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும். இயற்கை நம்மளை என்றைக்குமே கைவிடாது. ஸோ இயற்கை விவசாயத்தை நோக்கி வருவோம், இயற்கை விவசாயத்தை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye. Happy gardening. Take care my dears.